lakshmi கூட இருந்த உறவு பத்தியும் ஏன் பிரிஞ்சோம் அப்படிங்கறத பத்தியும் வெளிப்படையா பேசியிருக்காரு மோகன் சர்மா. பிரபல நடிகரான மோகன் சர்மா நடிகரா மட்டும் இல்லாம இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு பன்முக திறமை கொண்டவர். சட்டகாரி அப்படிங்கிற மலையாள திரைப்படத்தின் மூலமா சினிமாவுல அறிமுகமான இவரு தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு பல மொழி படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவரு நடிகை லட்சுமிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கு பின்னாடி பிரிஞ்சதை பத்தியும் இப்ப வெளிப்படையா பேசியிருக்காரு. மலையாள திரைப்படமான சட்டகாரி படத்துல நானும் லட்சுமியும் சேர்ந்து நடிச்சப்பெல்லாம் எங்களுக்குள்ள எந்த விதமான ஈர்ப்பும் இல்ல. அதுக்கு பின்னாடி ஒரு சில படங்கள்ல நானும் லட்சுமியும் சேர்ந்து நடிச்சப்பதான் எங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் உண்டாச்சு. இது சினிமாவில இயல்பா நடக்கக்கூடிய விஷயம்தான். அப்படிதான் எங்களுக்குள்ள உறவு ஏற்பட்டுச்சு. பிரபலமான நடிகையா இருந்த lakshmi திடீர்னு என்ன காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னதை நான் எதிர்பார்க்கவே இல்ல. அவங்க காதல சொன்னதும் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கத்தானே போறோம் அப்படின்னு நானும் ஓகே சொல்லிட்டேன். நான் நடிகைய கல்யாணம் பண்ணிக்கிட்டத என்னோட குடும்பத்தினர் ஏத்துக்கவே இல்ல. அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி அம்மாவை போராடி காப்பாத்தணும். இப்படி போராட்டத்துக்கு பின்னாடி ஆரம்பிச்ச எங்களோட கல்யாண வாழ்க்கை 5 வருஷம் கூட நிலைக்கல. அதே மாதிரிதான் ருக்மணி அம்மா, லட்சுமியோட பொண்ணு ஐஸ்வர்யா அப்படின்னு எல்லாருமே ஒன்னா இருந்தோம். அவங்க கூட என்னால ஒத்து போக முடியல. திடீர்னு ஒரு நாள் எனக்கு அந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. அதனால ஒரு பெட்டியில என்னோட துணிமணிகளை எடுத்து வச்சுக்கிட்டு கார்ல யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம கிளம்பி நான் வாடகைக்கு எடுத்து வச்சிருந்த அலுவலகத்துல போய் அங்கேயே தங்கிட்டேன். அதுதான் நான் லட்சுமிய கடைசியா பார்த்தது. 2 பேரும் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலும் 2 பேரும் பிரச்சனைய பேசி தீர்த்துக்கணும், 2 பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு 2 பேருக்குமே தோணல. எதனால எந்தவித பேச்சுவார்த்தையும் நடக்கவே இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி 2 பேரும் உறவுல இருந்தப்பவே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற பயம் லட்சுமிக்கு இருந்துச்சு. கல்யாணத்துக்கு பின்னாடியும் அந்த பயம் மாறவே இல்ல, அப்படியே தான் இருந்துச்சு. ஒரு நடிகர் ஒரு நடிகைய கல்யாணம் பண்ணிக்கும் போது நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். அப்படி சில விஷயங்களை விட்டு கொடுக்க எங்க 2 பேராலையுமே முடியல. இதனாலதான் நாங்க 2 பேரும் பிரிஞ்சிட்டோம். அவங்க வழியில அவங்க போனாங்க, என்னோட வாழ்க்கை வேற விதமா போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த நடிகரா இருந்தாலும் அவர் ஒரு நடிகைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். அப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ரொம்ப பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும், 2 பேருக்குள்ளேயும் புரிதல் இருக்கணும். அப்பதான் அந்த வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். இல்லனா வாழ்க்கையே வீணாயி போயிடும் அப்படின்னு மோகன் சர்மா அந்த பேட்டியில பேசியிருக்காரு. நடிகை லட்சுமியை பொறுத்த வரைக்கும் 1969ல பாஸ்கர் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாண வாழ்க்கைக்கு பின்னாடி சினிமாவிலையும் நடிச்சிட்டு வந்த lakshmi ஐஸ்வர்யா அப்படிங்கிற பொண்ணை பெற்றெடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி 5 வருஷ கல்யாண வாழ்க்கைய முறிச்சுக்கிட்டாங்க. அடுத்த வருஷமே நடிகர் மோகன் சர்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க lakshmi. இவங்க 2 பேருமே சினிமா நட்சத்திரங்கள் அப்படிங்கறதால கிசுகிசுக்கள் தோன்ற அதுவும் 5 வருஷங்கள் தான் நீடிச்சது. அவரையும் விவாகரத்து பண்ணதுக்கு பின்னாடி 7 வருஷங்கள் கழிச்சு நடிகர் சிவச்சந்திரன் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க lakshmi. 35 வருஷமா 2 பேரும் சந்தோஷமா இருந்து சம்யுக்தா அப்படிங்கிற பெண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. முதல் கணவருக்கு பின்னாடி முதல் கணவருக்கு பிறந்த ஐஸ்வர்யா சினிமாவில் அறிமுகமாகி முன்னணி நடிகர்கள் படத்துல நடிச்சு கொடிகட்டி பறந்தாங்க. லட்சுமியும் அவங்க அம்மாவும் சினிமாவில கொடிகட்டி பறந்து முன்னணி நடிகைகளா இருந்துட்டு வந்தாங்க. இப்போ ஐஸ்வர்யா அம்மா lakshmi கூட இல்லாம அப்பா பாஸ்கரோட அடுக்குமாடி குடியிருப்புல தன்னோட பொண்ணு அனன்யா கூட தனியா வாழ்ந்துட்டு வராங்க.